அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அருமையான நாள், ஞாயிற்றுக்கிழமை. நம்மில் பலருக்கு ஞாயிறு என்றாலே சோர்வை கழிக்க ஒரு விடுமுறை நாள். ஆனா ஆன்மீக ரீதியாக பார்த்தா இன்று சூரிய பகவானின் நாள். சூரியன்தான் நம்ம உயிரின் மூலாதாரம். ஒளி இல்லாம நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? எதுவுமே வளரவோ வாழவோ முடியாது. அந்த சூரியனுக்கு தான் நம்ம முன்னோர்கள் கடவுள் என்ற மதிப்பை கொடுத்தார்கள். அதனால தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானை வணங்குறது மிகப்பெரிய புண்ணியம். கால நேரத்துல சூரிய உதயத்தை பார்த்திருக்கிறீங்களா? அந்த ஆரஞ்சு நிற ஒளி மனசே பிரகாசமா மாறிடும். விஞ்ஞான ரீதியில பார்த்தாலும் அந்த நேர ஒளி நம்ம உடம்புக்கு விட்டமின் டி கொடுக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது. பழமையான காலத்துல நம் முன்னோர்கள் தினமும் சூரியனுக்கு அர்க்கியம் கொடுத்தாங்க. தண்ணீர் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி சூரியனை நோக்கி கொடுத்தால் அந்த தண்ணீரின் வழியாக ஒளி நம்ம கண்களில் படும். அதுவே கண்களுக்கு நல்லது, நரம்புகளுக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. மகாபாரதத்தில் வரும் கர்ணன் சூரியனின் அருளால் பிறந்தவர். அவர் எவ்வளவு கஷ்டம் அனுபவித்தார்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்போதும் தானம் கொடுத்தவர். ஒரு முறையாவது இல்லைன்னு சொல்லாதவர். இதிலிருந்து நமக்கு என்ன பாடம் கிடைக்குது? எவ்வளவு துன்பம் இருந்தாலும் பிறருக்கு உதவணும், நல்ல மனசோட வாழணும். சூரியனின் மனைவி சஞ்சனா சூரியனின் சக்தியை தாங்க முடியாம தனது நிழலை உருவாக்கினாள். அந்த நிழலிலிருந்து சனி பகவான் பிறந்தார். இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது, வாழ்க்கையில் எதுவுமே அளவுக்கு மீறினால் தாங்க முடியாது. சக்திக்கும் பணத்துக்கும் சுகத்துக்கும் ஒரு பேலன்ஸ் வேண்டும். சூரிய பகவான் ஏழு குதிரைகள் இழுக்கும் ரதத்தில் பயணம் செய்கிறார். அந்த ஏழு குதிரைகள் வாரத்தின் ஏழு நாட்களை குறிக்கின்றன. பாடம் என்ன? தினமும் ஒவ்வொரு நாளும் ஒரு வேல்யூ இருக்கு. எந்த நாளையும் அலட்சியம் செய்யக்கூடாது. சூரியனோட வாழ்க்கை பாடங்களை நாமும் பின்பற்றலாம். ஒளி கொடுக்கிறவர் போல நாமும் நம்ம அறிவ, நம்ம நல்ல மனச பிறருக்கு கொடுக்கணும். அவர் மாதிரி எப்போதும் நேரம் காக்கணும். எவ்வளவு இருள் இருந்தாலும் காலை சூரியன் உதிப்பார் போல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நல்ல நாள் வந்து சேரும். காலை சூரிய ஒளியில் பத்து நிமிஷம் நின்றாலே உடலுக்கு நல்லது, சோம்பேறித்தனம் குறையும். உங்க வாழ்க்கையில எப்போங்காலும் சோர்வா மனசு டவுனா இருந்தா ஜன்னல திறந்து சூரிய ஒளிய உள்ள வரவிடுங்க. மனசே ஒளிரும். இப்போ பிராக்டிக்கலா பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில சூரியனை வணங்க என்ன செய்யலாம்?
காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை எழுந்து சூரியனை நோக்கி நிற்கவும். கையில் தண்ணீர் எடுத்து மெதுவாக அர்ப்பணம் செய்யவும். சிவப்பு மலர், சிவப்பு துணி வைத்து பூஜை செய்யலாம். கோதுமை, வெல்லம், சிவப்பு நிற உணவு நிவேதனம் செய்யலாம். உடம்பு சோர்வாயிருந்தால், மனசு குழப்பமாயிருந்தால் ஞாயிற்றுக்கிழமையில சூரியனை வணங்குங்க. நிச்சயமா சாந்தி கிடைக்கும். சூரிய மந்திரம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ராவும் சஹா சூர்யாய நமஹ. இந்த மந்திரத்தை பதினொன்று முறை சொல்லுங்க. இப்போ உங்க கண்களை மூடுங்க. சூரிய பகவான மனசுக்குள்ள நினைச்சுக்குங்க. அவர் தரும் அந்த ஒளி உங்க மனதில் விழுது மாதிரி கற்பனை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கும் துக்கம், கவலை, நோய் எல்லாம் கரைந்து போகுது. நான் மந்திரம் சொல்றேன், நீங்க கூட சொல்லுங்க. நண்பர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானின் நாள். அவரை வணங்கினா உங்களுக்கு ஆரோக்கியம் வரும், ஆனந்தம் வரும், தொழில் முன்னேற்றம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சூரிய பகவானின் அருள் வேண்டும்னா கமெண்ட்ல ஓம் சூர்யாய நம என்று டைப் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திடாதீங்க. சூரிய பகவானின் ஒளி உங்க வாழ்க்கையையும் பிரகாசமாக்கட்டும்.